இது நாள் வரைக்குமே இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன் இந்த துலாம்ராசினுடைய வீட்டுல எப்போது எதுக்கெடுத்தாலும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனை சண்டை கலவரம் இது போன்ற விஷயங்கள் தான் இருக்குங்க இந்த துலாம் துலாம்ராசினுடைய வாழ்க்கையில அதாவது இன்னைக்குன்னு இல்லைங்க சின்ன வயசுல இருந்தே இவர்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் யாருமே இவர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் முழுவதுமா கொடுத்ததும் கிடையாது காமிச்சதும் கிடையாது ஒரு கஷ்டம் பிரச்சனைன்னு வரும்போது கூட இந்த துலாம் ராசிக்காரர்கள் தனிமையில நின்று தனியா தான் கையாண்ட வேண்டிய நிலமன்றது ஏற்பட்டிருக்கே தவிர இவர்களோடு நின்று சகோதரர்களோ சகோதரிகளோ அப்படி இல்லைன்னா அப்பா அம்மாவோ இல்ல வேற யாராவது உறவுகளோ எதுவுமே இவர்களுக்காக உதவிகரமாக இருந்தது கிடையாது ஓகேமா துலாம் ராசிக்காரர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க அங்க யாராவது ஒருத்தங்க மூலியமா இவர்களுக்கு அவமானம் ஏற்படுவதுங்கிறது உறுதியா நடக்குங்க இவர்கள் என்னதான் தன்னுடைய சுத்தி வாழ்க்கையில இவ்வளவு பெரிய கஷ்டங்கள் துன்பங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் சண்டைகள் முக்கியமா அவமானங்களை சந்திச்சு இவர்கள் யாருக்கிட்டையுமே தேவையில்லாத விஷயங்களை பேசுவதோ இல்லை தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்து கொண்டோ இருக்கவே மாட்டாங்க இவங்களுக்கு யார்கிட்டையும் அதிகமா சேர்ந்து இருக்கின்ற எண்ணமே இல்லாம தாங்க போச்சு ஆனா இவர்களுடைய மனசுல நேத்து இன்னைக்கு முந்தாணத்து அப்படின்னு வாழ்க்கையில இதற்கு முன்பு ஒரு சில மாதங்கள் வருஷங்கள் எடுத்துக்கிட்டா கூட இவங்களுடைய ஆச்சரியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்காக ஒருத்தங்க என் வாழ்க்கையில எனக்காக இருக்க மாட்டாங்களா மேல உயிருக்கு உயிரான காதலையும் அன்பையும் வச்சு எனக்காக ஒருத்தங்க இருக்க மாட்டாங்களா மேல அன்பு காமிச்சு எனக்கு உடல் சார்ந்த பிரச்சனை வரும்போதும் எனக்கு ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் குழப்பங்கள் ஏற்படும் போதும் எனக்கு இருந்து அட்வைஸ் பண்றது இப்படி பண்ண அப்படி பண்ணாத அந்த மாதிரி சொல்றதுக்கெல்லாம் ஆடே இல்லையா அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க கஷ்டமும் பட்டிருக்காங்க இதனால் வரைக்கும் இப்படி வாழ்ந்த துலா மாசனுடைய வாழ்க்கையில முக்கியமா காதல் தோல்வி என்பது மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கக்கூடியதாக இருந்துச்சு இவருடைய வாழ்க்கையில காதல் தோல்விங்கிறது வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துச்சு ஆனா அதற்கு மேல இவருடைய திருமண வாழ்க்கை என்பது சந்தோஷம் இல்லாமலே போச்சுங்க காதல் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிருந்தா கூட அதன் சில நாட்களுக்கு அப்புறமோ வருஷங்களுக்கு அப்புறமோ ஏதோ ஒரு வகையில வேறு ஏதாவது ஒரு பெண்ணோ இல்லை ஆணோ வாழ்க்கையில வருவாங்க ஆனா திருமண வாழ்க்கை தோல்வி அடைஞ்சிட்டு போது காதல் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சா இவர்களுக்கு இரண்டு நபர்களுக்கு அதாவது அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் தான் தெரியும் நமக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்கும் அதிகபட்சமா போனா அவருடைய நண்பர்களுக்கு தெரியும் அதையும் விட அதிகபட்சமா போனா தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட சொல்லி கண்டு விட்டுருப்பாங்க அவ்வளவுதான் ஆனா இந்த திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் தெரிஞ்சு எல்லோரும் முன்பும் வச்சு திருமணம் ஆனதுக்கு அப்புறமா திருமணத்து வாழ்க்கையில அதிகப்படியான சண்டைகள் ஒவ்வொரு நாளும் ஏதாவது வாக்குவாதங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு பிரிஞ்சு போயலாமோ என்ற அளவுக்கு துன்பப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் ஒன்னா இருந்தும் பிரிந்து வாழக்கூடிய நிலம் என்றது ஏற்பட்டிருக்கும் முக்கியமா சொல்ல போனா இவங்க வீட்டில இருக்கிறத விட்டுட்டு நம்ம வேற எங்காச்சும் ஓட்டுற அளவுக்கு எத்தனை நாட்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள்லாம் ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க இந்த துலாம் துன்பங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகமா இருந்துச்சுங்க இதனால் வரைக்கும் இப்படி கஷ்டப்பட்ட இந்த துலாம் வாழ்க்கை இனி முழுவதுமான மாற்றங்களையும் கண் தன்மைகளும் கொடுக்க போகுது எத்தனை நாட்கள் நீங்க அழுது இருக்கீங்க கண்ணீர் விட்டு இருக்கீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க அது அனைத்திற்குமான முற்றுப்புழி வைக்கக்கூடிய காலங்கள் என்பதுதான் இப்போ வந்திருக்குங்க உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த விஷயங்கள்ல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தேவை வேணும்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் உங்களுக்கானதாக மாறப்போகுது சரி இந்த துளாம் ராசியுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது என்பதை பற்றி நாம் ஒன்னுன்னா திற தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கப்படும் இதுவரைக்கும் நம்ம செல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேர்ல மறக்காம பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாய் கணிக்கு பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டே இருக்கும் சரி தொழாம் ராசிக்கார ராசிக்காரியர்களே இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் எங்க தெரியுமாங்க காமிக்க போகுது இவர்கள் இந்த நாள் வரைக்குமே இவருடைய மனசு இருந்த ஒரு குறையும் கூட வச்சுக்கலாங்க என்னைக்காவது ஒரு நாள் நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்குன்னு ஒரு நல்ல வேலை வேணும் எல்லோரும் என்ன மதிக்கிற அளவுக்கு ஒரு நல்லக்கு நல்ல வேலைக்கு போகணுன்றது ரொம்ப நாள் ஆசைன்னு வச்சுக்கலாங்க ஆனா இவருடைய வாழ்க்கையில இத்தனை காலங்கள் நல்லா படிச்சும் கஷ்டப்பட்டு இருந்தும் இவருடைய வாழ்க்கைய ஒரு நல்ல வேலைக்கு போல முடியல அப்படின்றது தாங்க யதார்த்தமான உண்மை முக்கியமா வேலைக்கு போல அப்படின்ற காலகட்டங்கள்ல இவருடைய குடும்பத்துல இவங்கப்பட்ட அவமானங்கள் இருக்கு அசிங்கம் இருக்கு அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஆனா வேலைக்கு போனதுக்கு அப்புறமா கூட வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி வீட்லயும் சரி சில அவமானங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்கக்கூடிய நிலைமை ரொம்ப அதிகமாக ஏற்பட்டுச்சு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது இவர்களுக்கு முற்றிலுமான தீர்வுகளை கொடுக்க போகுது முக்கியமா துலாம் ராசினுடைய வீட்டுல வேலைக்கு போனதுக்கு அப்புறமும் அசிங்கப்பட்டாங்க அவமானப்பட்டாங்க நிம்மதியா சாப்பிட கூட முடியாம ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது நீ வரக்கூடிய காலங்களில் தேர்வுகள் கிடைக்கும் முக்கியமா நீங்க நினைச்ச மாதிரி ஒரு இடத்திற்கு வேலைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பிரச்சனை தெரியுமாங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நம்மளை வேலை விட்டு தூக்கிடுவாங்கன்ற ஒரு பயத்துல ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா இவர்கள் செய்யாத தவறுக்கு சரியா மாட்டியிருப்பாங்க ஆனா இந்த தவறுகள் இருந்து வெளியே வருவதும் நினைச்சதுக்குள்ள மற்றொரு பிரச்சனை இப்படின்னே வாழ்க்கை போட்டு இருந்துச்சு இதனாலேயே போயிடுமா வேலையில இருக்குமா அப்படின்ற மாதிரி ரொம்ப பயம் இருந்துச்சு அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் உங்க மேல தப்பே இல்லாம இருக்கும்போது மற்றவர்கள் பழி போட்டாங்கல்ல இனி நீங்க எந்த ஒரு விஷயத்த மற்றவர்கள் உங்க மேல அதிகப்படிய நம்பிக்கை வைப்பாங்க ஏன்னா மற்றவர்கள் எல்லோரும் உங்களை பழி வாங்குவதற்காக செஞ்ச விஷயங்களை நீங்க எல்லோரும் முன்பும் பிரதிபிக்க வைப்பீங்க எல்லோருக்கும் தெரிஞ்சிடும் நீங்க யாருன்றது அது மட்டும் இல்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில காதல் திருமண வாழ்க்கையில பெரும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா காதல் வாழ்க்கையில பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் அவங்கள பார்ப்போமா பார்க்க மாட்டோமா அவங்க கூட சேருவோமா அவங்க என்ன நினைச்சிக்கிட்டு இருப்பாங்களா எனக்காக வருவாங்களா அவங்க எப்படி இருக்காங்க சந்தோஷமா இருக்காங்களா உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்கா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு எத்தனையோ விஷயங்கள் மனசு போட்டு உங்களை அப்படியே காயப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு அப்படியே பிச்சு எரிஞ்சிடலாம்ன்ற அளவுக்கு உங்களுடைய மனசுல ரொம்ப பெரிய துன்பங்களும் காயங்களும் இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும் நீங்க இதுநாள் வரைக்கும் அதாவது இந்த தொலாம் ராசிக்காரர்கள் இது நாள் வரைக்குமே இந்த விஷயங்கள்ல ரொம்பவே மனசுல உள்ள காயப்பட்டிருந்தாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளை சந்திக்க போகுது இவருடைய வாழ்க்கையில முக்கியமா இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தான் நான் காத்திருந்தேன் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ நாட்கள் சொல்லாம சொல்ற மாதிரிவா இருந்துச்சு அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு சார்பாக கிடைப்பதோடு இது நாள் வரைக்கும் துன்பப்பட்ட இவருடைய வாழ்க்கை துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறி நல்லது நடக்கும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தொல்லைகளாக இருந்த பிரச்சனை என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல தீரப்போகுது முக்கியமா இவர்களுக்கு பண கஷ்டத்தினால எவ்வளவு நாட்கள் அழுது ஏன்னா இவருடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட விடுமுறைக்கும் எப்படி சொல்றதுன்னா லீவ்ன்றதை எடுத்துக்க மாட்டாங்க தினமும் வேலைக்கு போவாங்க எங்க வேலை கிடைக்குதோ அங்க வேலைக்கு போயிடுவாங்க சார்ந்த விஷயங்கள் மற்ற விஷயங்கள்னு பார்க்க மாட்டாங்க எல்லா வேலைகளையும் அப்படியே செய்வாங்க முக்கியமா ஒரு சில நபர்கள் ஒரு சில இடங்களுக்கு வேலைக்கு போவாங்க அங்க வேலை உங்களுக்கு கிடைக்கலன்ற பட்சத்தில் கூட வேற ஏதாச்சும் வேலைக்கு போலாம் அடுத்த நிமிஷமே போலாம்ன்ற மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் கூட விரும்ப நடக்க மாட்டாங்க முக்கியமா சாப்பாடு இது போன்ற தண்ணீர் இதெல்லாம் அதிகமா அவங்க கணக்குல வைக்கவே மாட்டாங்க எப்ப தி தாவதுக்கு சா தண்ணி குடிப்பாங்க சாப்பிடும் இது மாதிரி செய்வாங்க தவிர காலையில எப்படி சாப்பிடணும் மதியானம் சாப்பிடணும் இருபது சாப்பிடணும்ன்றது எல்லாம் அவங்களுக்கு யோசனைகளே இருக்காது ஒரு நாளைக்கு ஒரு நாள் சாப்பிடுறது எல்லாமே இவங்களுக்கு வழக்கமாவே இருந்திருக்கு இந்த துலாம் காரணம் கஷ்டம் செல்வ பிரச்சனை கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் அது எல்லாமே அதிகரிப்பதால இவர்களுக்கு என்ன செய்யறோம் எப்படிப்பட்ட வாழ்க்கையில வந்து சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம்ன்றதெல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்வதுன்னே தெரியாம ரொம்பவே மன உளைச்சல்கள்ல இருந்தாங்க இவருடைய வாழ்க்கையில ஆனா இப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா திருமண பிரச்சனைகள்ல பிரிஞ்சு வாழ்ந்து இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரை பிரிஞ்சு இவ்வளவு நாள் வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டு மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அப்படிப்பட்ட நபருடன் மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகும் முக்கியமா யாருக்கு உங்களை குளிக்கலாம் சொல்லிட்டு விட்டுட்டு போறாங்களோ அவர்கள் உங்க மேல அதிகப்படியான பாசத்தையும் அன்பையும் வைப்பாங்க இது நாள் வரைக்குமே இந்த துலாம் லாசனுடைய வாழ்க்கையில கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன் எவ்வளவு பெரிய கஷ்டம் சரிங்க செஞ்சு மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க துலாம் ராசிக்காரர்கள் என்னதான் இந்த ராசிக்காரர்கள் சில விஷயங்களுக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருந்தாலும் சில நபர்கள் விஷயங்களையும் கஷ்டங்களையும் பெருசா கணக்கிலையும் எடுத்துக்க மாட்டாங்க தானே பண்ண அப்படின்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமா பேசிட்டு போவாங்க தன்னுடைய உயிரை கொடுத்து ஒருத்தவங்களை காப்பாத்துவாங்க தன்னுடைய உயிரை கொடுத்து வேலை பார்த்து ஒருத்தங்களை உயர்த்துவாங்க ஆனா இவங்க இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யும் போதும் கூட மற்ற நபர்களுக்கு இவர்கள் செஞ்ச விஷயம் பெருசாவே இருக்காது இதை யார் செஞ்ச போஹ் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஏளனமா பேசுவது அசிங்கப்படுத்துவதுன்னு வாழ்க்கையில நிறையவே துன்பப்பட்டிருக்காங்க இந்த நலாம் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும் நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த ஒரு வாழ்க்கைன்றது உங்களுடைய கண் முன்னாடி அமைய போகுதுங்க இனி நீங்க யார்கிட்டையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காது யார்கிட்டையும் காலில் விழுந்து எனக்காக இதை செய்வீங்களா எனக்காக இதை செய்வீங்களான்னு யார்கிட்டையும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது நீங்க எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ எப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக இந்த இத்தனை காலங்கள் வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும் நீங்க இனி எந்த ஒரு நபரிடமும் கையேந்த வேண்டிய நிலைமை எல்லாம் இருக்கக்கூடாதுங்க முழுவதுமான வாழ்க்கையில சந்தோஷமா வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் சரி தொல்லைகளும் சரி முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையில கொண்டு வர முடியும் இனி யாரும் இவர்களை இந்த சில விஷயங்களை கூறி காயப்படுத்தவோ இல்ல கஷ்டப்படுத்தவோ முடியாது ஏன்னா எல்லாத்தையுமே சரியான முறையில கையாண்டு வாழ்க்கையில சரியான பாதையில செல்ல ஆரம்பிப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்குமே நீங்கி நல்லது இறக்க போகுது